வணக்கம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்கடித்து இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் நூற்றி அறுபது தொகுதிகளுக்கு மேலாக வெற்றியடைவார் என்ற புதிய கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளது. இதுவரை தமிழக அரசியலில் திமுக அதிமுக என்ற போட்டிதான் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்தது. புதிய அரசியல் கட்சிக்கு இதுவரை தமிழக மக்கள் வாய்ப்புகளை வழங்கவில்லை. அதற்கு காரணம் இரண்டு ஆளுமைதான், கருணாநிதி, மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள்தான். இவர்களுக்கு மத்தியில் புதிய கட்சிகள் உதயமாவதே கடினம். அப்படி உதயமானாலும் அது மக்கள் மத்தியில் முழுவதுமாக கொண்டு செல்வதற்கும் இருவரை நேரடியாக களத்தில் விமர்சனம் செய்வதற்கும் தைரியம் இல்லாமலும் அதற்கான சாட்சிகள் இல்லாமலும் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமலும் இருந்தார்கள். ஆனால் தற்பொழுது கலைஞரின் மறைவிற்கு பிறகும் ஜெயலலிதா அவர்களது மறைவிற்கு பிறகும் திமுகவும் சரி அதிமுகவும் சரி மக்களை வைத்து எப்படி லாபம் சம்பாதிக்கலாம் என்பதை தான் கடந்த நான்கரை ஆண்டுகளாக திமுகவும் கடந்த ஐந்தரை ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுகவும் செய்தது. ஆனால் தற்பொழுது இரு கட்சிகளையும் எதிர்த்து நேரடி அரசியல் களத்தில் சினிமாவில் இருந்து முழுவதுமாக விடைபெற்று தமிழகத்தில் தமிழக வெற்றிக் கழகம் என்பதை தொடங்கிய விஜய் அவர்கள் அரசியலில் நேரடியாக திமுக தான் தனது எதிரி என்றும் தனது தலைமையில் கூட்டணி அமையும் என்பதையும் தான் எந்த ஒரு கட்சியின் கூட்டணிக்கும் செல்ல மாட்டேன் என்பதையும் தெள்ளத் தெளிவாக விஜய் அவர்கள் அறிவிப்புகளை வெளியிட்டு மாநாடின் மூலம் தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிலையில்தான் விஜய் அவர்களுக்கு ஒட்டுமொத்த ஆதரவுகளும் திமுகவின் கூட்டணியிலிருந்தே கிடைக்கப்பெறுகிறது என்றும் தமிழகத்தில் முதல் வாக்காளர்கள் குறிப்பாக பெண்கள், இளைஞர்கள் என்று பலரும் விஜய் அவர்களுக்கான நேரடி ஆதரவுகளை கொடுத்து வருகிறார்கள். இது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தோல்வியை தழுவினால் எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட இழக்க நேரிடும். அப்படி நடந்துவிட்டால் தமிழக அரசியலில் இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிற்கு பிறகு எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழந்த திமுக என்ற நிலைமையும் உருவாகும். விஜயகாந்தை எப்படி கேலிக்கூத்தாக செய்தி ஊடகங்கள் மாற்றியதோ அந்த நிலைமை விஜய் அவர்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதில் கவனமாக விஜய் அவர்களும் அவரை சுற்றி இருப்பவர்களும் சிறப்பாக செயல்படுகிறார்கள் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் கிடையாது. விஜய் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்று விட்டால் அடுத்த பதினைந்து ஆண்டுகள் திமுக இருந்த தடயமே தெரியாமல் மாறிவிடும். எப்படி ஒரு காலத்தில் காங்கிரஸ் ஆளுமையாக இருந்து தற்பொழுது பத்து தொகுதிக்கு கூட்டணி வைக்கிறதோ அதேபோல் மாறிவிடும்.